Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோவில் எந்த ரெடிமேட் மசாலாவும் இல்லாமல் வீட்டிலேயே வந்து அரைச்சி செஞ்ச மீன் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் இருக்கும். எந்த வகை மீனாக இருந்தாலும் சரி இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே வந்து சுவையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்கேன். நாட்டு மல்லி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே ஒன்று ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். கல்பாசி ஒன்று, இதெல்லாமே வந்து ஒன்று ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவருக்காக அதிகம் வந்து சேர்க்க வேண்டாம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். இது கூட நல்லா வறுப்பட்டு வர்றதுக்காக கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிறேன். சிம்லேயே வச்சு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும், குழம்புக்கு வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும்.
இது கூட ஒரு பத்து பன்னெண்டு மிளகு சேர்த்துக்கிறேன்.
பத்து பன்னெண்டு வந்து வத்தல் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த ம ரெடிமேட் மசாலாவும் யூஸ் பண்ணலை, அதனால் வந்து காரத்துக்கு நீங்கள் கூட குறைச்சி வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா கலந்து கொடுக்கணும். மிளகாய் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, அதனால் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்துக்கிறேன். நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா வாசனையாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபடணும். ஆனால் வந்து ரொம்பவும் வந்து கரிஞ்சு போயிடக்கூடாது. லைட்டாக வந்து செவக்கும் போதே வந்து இதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும் ஃப்ளேமை. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. போதும். இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை வந்து நான் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதை ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை ரொம்ப நல்லா ஃபைனாக அரைக்கணும். அதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளிங்கிறது வந்து
மீன் குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு.
அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து எண்ணெயிலே வதங்கணும். நீங்கள் ஒரு வேளை வந்து பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதில் மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. அது கூடவே வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரொம்பவும் சின்ன துண்டாக இருக்கணும். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிய வெந்து வரணும். நல்லா மசிய வெந்து வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது வேணான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு. ஒரு டீஸ்பூன் மட்டும் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லெண்ணெய் வந்து குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டு நாள் அளவுக்கு வந்து கெட்டு போகாமலும் பார்த்துக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே வந்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடி, வத்தல் பொடி எல்லாமே வந்து சேர்த்துருக்கோம்ல, அதையும் வந்து இதில் சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு தான் வந்து கிளறணும். அப்போ தான் வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அளவுக்கு இதிலேயே வந்து வதங்கி வரட்டும். ஆல்ரெடி வந்து நம்ம வதக்கியிருக்கோம், இருந்தாலும் வந்து ஒரு தடவை எண்ணெயிலே வதக்கிட்டு மிக்சி ஜாரை அலசி அதை தண்ணியை ஊற்றிக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி கூட்டி குறைச்சி வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருந்தது. குழம்பு இதில் வந்து ரொம்பவும் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா மீடியமாக இருக்கும். இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து தக்காளியில் உப்பு சேர்த்துறதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா மீனை வந்து நல்லா வந்து உப்பு சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சள் தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து சேர்த்துக்கிறேன் மீன் துண்டுகளை. நான் வந்து மத்தி மீன் எடுத்திருக்கேன். எந்த மீனாக வந்து இருந்தாலும் வந்து நீங்கள் இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து சேர்த்துட்டு கலந்து கொடுக்க வேண்டாம், அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். அஞ்சு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து மீன் வந்து வெந்து வந்துடும். சிம்லேயே வைக்கிறனால மீன் துண்டுகள் வந்து உடையாது. நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். மல்லி இலை வந்து தூவிக்கிறேன் லாஸ்ட்டாக. மல்லி இலை தூவிட்டு திரும்ப வந்து மூடி போட்டு மூடி ஒரு ஒன் ஹவர் கழித்து சாப்பிட்டா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். மத்தி மீனில் வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தால் வந்து மறக்காமல் வந்து இந்த மீன் வந்து சமைச்சு கொடுங்க. எந்த மீனாக இருந்தாலும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து சுவையாக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்காக நம்ம எந்த ரெடிமேட் மசாலாவும் யூஸ் பண்ணலை. நீங்கள் வந்து ரெடிமேட் மசாலா யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் வீட்டில் வச்சுருக்க வந்து குழம்பு பொடியோடு சேர்த்து மீன் மசாலா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு வந்து இதுவே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ரொம்பவே வந்து சுவையாக இருந்துச்சு. ரெடிமேடாக வந்து அரைச்சி போடுறதுனால ரெண்டு நாள் அளவுக்கு வந்து கெட்டும் போகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.